வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவிடலே சரணம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாமூர் திருப்பன்ற மகாமந்திரத்தில் கௌமார நிறுத்தத்து வரிசைப்படி பாடல் எண் எழுநூத்தி எண்பத்தி ஆறு சூலம் என ஓடு என துவங்கும் திருக்கடவூர் தலத்து திருப்புகழ். இந்த திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவிடிலும் திருக்கடவூர் அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா சிவயோக நெறியை தந்து அடியேனை ஆட்கொண்டு அருள்வீர் என்று வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். எம்பெருமானின் அருள் பெற பாடப்பெற்ற பாடல். தானதான தான தத்த தானதான தான தத்த தானதான தான தத்த தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். முதல்ல வழக்கம் போல பாடலை பார்த்துட்டு பொருளுக்கத்துக்கு போகலாம். சூலமென ஓடு சர்ப வாயுவை விடாத அடக்கி தூய ஒளி காண முத்தி விதமாக சூழுமிருள் பாவகத்தை வீழ அழல் ஊடு எரித்து சோதி மணி பீடமிட்ட மடமேவி மேலை வெளி ஆயிரத்து நாலிரு பராபரத்தின் மேவி அருணாச்சலத்தின் உடன் மூழ்கி வேலுமயில் வாகன பிரகாசம் அதிலே தரித்து வீடும் அதுவே சிறக்க அருளாராய். ஓலசுரர் ஆழி எட்டு வாழகிரி மாய வெற்பும் ஊடுருவ வேல் தொடுத்த மயில் வீரா ஓது குரமான் வனத்தில் மேவி அவள் கால் பிடித்து உள் ஓம் என் உபதேச வித்தோடு அணிவோனே. காலனோடு மேதி மட்க ஊழி புவி மேல் கிடத்து காலனிடமேவு சக்தி அருள்பாலா. காலமுதல் வாழ்புவிக்கு ஆதார நகர் கோபுரத்தில் காணமயில் மேல் தரித்த பெருமாளே. சூலமென ஓடு சர்பவாயுவை விடாத அடக்கி தூய ஒளி காண முத்தி விதமாக. இப்ப இந்த பாட்டு பார்க்கும்போது தெரியும், யோக நெறிகளை பற்றிய பாடல். சூலம் போல மூன்று கிளைகளாக ஓடுகின்ற பாயு பாம்பு போன்ற பிராணவாயுவை வெளியேறாத அடக்கி பரிசுத்தமான பரவெளி ஒளியை காணவும் முக்தி நிலை கைகூடவும் சூழுமிருள் பாவகத்தை வீழ அழல் ஊடு எரித்து ஜோதிமணி பீடமிட்ட மடமேவி சூழ்ந்துள்ள ஆணவ இருளாம் உருவம் அழிபட யோக நெருப்பில் அதை எரித்து ஜோதி ரத்ன பீடம் அமைந்துள்ள மடம் மேவி நிர்மல வீட்டை அடைந்து மேலைவெளி ஆயிரத்து நாலு இரு பராபரத்தின் மேவி அருணாச்சலத்தின் உடன் மூழ்கி வேலுமயில் வாகன பிரகாசம் அதிலே தரித்து வீடும் அதுவே சிறக்க அருள்தாராய். மேலைவெளி அந்த மேலைவெளி அந்த மேலை பெருவெளியிலே பராகாச வெளியில் ஆயிரத்தெட்டு இதழோடும் கூடியதான மேலான குரு குருவின் கமலத்தில் அல்லது குரு கமலத்தில் சேர்ந்து அருணாச்சலத்தின் உடன் மூழ்கி துவாதசாந்த தானத்தில் சிவஞான ஒளியாம் இன்பப் புனலில் மூழ்கி வேல் மயில் வாகனம் இவ்விதம் தரிசன ஒளியை அந்த நிலையிலே கிடைக்கப்பெற்று முக்தி நிலை சிறப்போடு பெறும் அருளினை அடியேனுக்கு தந்தருள்கன்னு வேண்டிக்கிறார். ரெண்டாவது பகுதியில ஓலசுரர் ஆழி எட்டு வாழகிரிமாய வெற்பும் ஊடுருவ வேல் தொடுத்த மயில் வீரா ஓலமிட்டு இறக்க ஒலியிட்டு அசுரரும் கடல் எட்டும் என் திசை கடலும் சக்கரவாளகிரியும் வழிபடவும் கிரௌஞ்சகிரி தொலைபட ஊடுருவும்படியாகவும் வேலாயுத்தை செலுத்திய மயில் வீரனை ஓது குரமான் வனத்தில் மேவி அவள் கால் பிடித்து உள் ஓம் என் உபதேச வித்தோடு அணிவோனே. சொல்லப்பட்ட குரமான் வள்ளியின் வனத்தில் திணைப்புண காட்டில் சென்று அவருடைய காலை வருடி அன்பு காட்டி அவருடைய உள்ளத்தை பதிய ஓம் என்கின்ற பிரணவ உபதேசமாகிய வித்தோடு மூலப்பொருளோடு அவள் உள்ளத்தை பதிய ஓம் என்னும் பிரணவ உபதேசம் செய்து அவளை அணிந்தவனே. அடுத்தது காலனோடு மேதி மட்க ஊழி புவி மேல் கிடத்து காலனிடம் மேவு சக்தி அருள்வாளா. காலமுதல் வாழ்புவிக்கு அதார நகர் கோபுரத்தில் காணமயில் மேல் தரித்த பெருமாளே. காலனும் அவன் ஏறி வந்த மேதி எருமையும் அழிய ஊழி விதிப்படியே பூமியின் மேல் விடும்படி உதைத்து கிடத்திய கால பாதத்தை உடைய காலகாலனாம் சிவனுடைய இடது பாகத்தில் உள்ள சக்தி அபிராமி அருடைய பாலனே. ஊழிக்காலம் முதலாக வாழ்ந்து வரும் இந்த பூமிக்கு ஆதார நகர் ஆதாரஸ்தான நகராய் உள்ள திருக்கடவூரில் கோபுரத்துள்ளே காட்டு மயில் போன்ற மயில் மீது வீற்றிருக்கும் பெருமாளே வீடு மதுவே சிறக்க அருள்தாராய் அப்படின்னு வேண்டிக் கொள்கிற பாடல். இப்ப இந்த பாடல்ல முதல்ல சூலம் என ஓடுதல், சூலம் பெற ஓடிய வாயுன்னு படிச்சிருக்கோம், அதே பாட்டுடைய கருத்தான். அடுத்தது அருணாச்சலம்ங்கிற சிவ ஒளி ஆறு ஆதாரம் உள்ள அருணாச்சலம் மணிபூரம். மணிப்பூரம்னா அப்புஸ்தானம். ம் அப்புஸ்தானம் அதெல்லாம் அருணாச்சலத்தின் உடன் மூழ்கினார். இதத்தான் நூறு பத்தினுடன் எட்டு இதழாகி அருண விற்பதினார். வேற ஒரு திருப்பணி குரு கமலத்துல அருண விற்பதியில் இறைவனை அடையிறது. நாடி நாடி ஓர் ஆயிரம் வந்த தாமரை மீதில் அமர்ந்த நாயகர் பாதம் இரண்டும் அடைவேணும்னார் திருப்பூர்ல. படிக்க போறாங்க திருப்பூர். வேலு மயில் தடுத்து இயல்வேலுடன் மா அருளா என்னார் திருப்பூர்ல. வேல் மயில் கொடுத்துன்னார். உனது மயில் மேல் இருத்தி ஒளிர் இயல் வேல் அடித்துன்னார். பல பாடல்கள் சொல்றார் இந்த மாதிரி திருப்பூர்ல. கால் பிடித்து வள்ளியின் கால் பிடித்து அப்படிங்கிறதுக்கு வள்ளி அதாவது வள்ளியுடைய பிராணவாயு அடக்கி அப்படின்னு பொருள் காண்கிறார் சில பேர். உபதேச வித்து ஓம் எனும் பிரணவ பொருள், இதையும் நம்ம திருப்பூர்ல படிச்சிருக்கோம். இனி உள் ஓம் என் உபதேச வித்தோடு அனைவனே அப்படிங்கிற அனைவோனே அப்படிங்கிறது ஓம் எனும் பிரணவ உபதேசத்துக்கு வித்தாகிய மூலப்பொருளாகிய விநாயகமூர்த்தியை தனது உள்ளத்தை தியானித்து அவர் உதவி கொண்டு வள்ளியை அணைந்தவனே அப்படின்னு இன்னொரு பொருளும் கொள்ளலாம். இப்படி பல அற்புதமான பொருள் கொள்வதற்கு இடமாக அந்த அந்த வரிய குருநாதர் நமக்கு அனுகிரகமாக அமைச்சு கொடுத்துருக்கார். கால்நொடி மேதி மட்க திருக்கடவூர் மார்க்கண்டேயருக்கு சிவபெருமான் யமனை உதைத்த ஸ்தலம். மார்க்கண்டற்காக அன்று காலனை உதைப்பர் போலும் கடவூர் வீரட்டனாரேங்கிறார் அப்பர். கருவி வீழ் காலன் மார்பில் சேவடி கமலஞ்சாத்தி சிறுவனுக்கு ஆயுளிந்த சேவக பெருமான் மேய அரை புனல் பழனமூதூர்னார் திருவிளையாடல் புராணத்தில். அதே கருத்து தான். அடுத்தது புவிக்கு ஆதார் நகர் சிதம்பரம்னு சொல்லலாம். புவிக்கு ஆதார் நகர் சிதம்பரம்னு வச்சுக்கலாம். சிதம்பரம் வந்து பிர பிரபஞ்ச வடிவான சுராட் புருஷனுடைய ஹிருதயஸ்தானம். சுராட் புருட்டன் உள்ளத்து அண்டரும் மதிக்கல் ஆற்றா அற்புத தனி கூத்தாடனார் கந்தபுராணத்தில். விண்டலமே போற்றும் விராட் புருடனார் இதய புண்டரிகமான புலியூரேன்னு புலியூர் வெண்பா. இந்த பொருளில் இந்த திருப்புகழ், இதை வச்சு பார்த்தோம்னா இந்த திருப்புகழ் சிதம்பரத்துக்கு ஒரு திருப்புகழ் ஆயிடும். அதையும் அடியார்களோட நாம் பகிர்ந்து கொண்டு வேலுமயில் வாகன பிரகாசம் அதிலே தடுத்து வீடு மதுவை சிறக்க அருள்தாரான்னு வேண்டிக்கிற பாடல் இந்த அற்புதமான பாடல். சூலம் என ஓடு சர்பவாய். சூலம் என்னும் மூன்று பிரிவு உடையது. சூலம்ங்கிறது மூன்று பிரிவு. பிராணவாயு இடை பிங்களை சுழுமுனை என்னும் மூன்று நாடிகள் வழியே செல்லும் இயல்புடையது. மூலம் கீழர் ஓர் உருவாய் நடுநாள் அங்குல மேல் நடுவேரிடை மூள் பிங்களை நாடியோடு ஆடிய முதல்வேர்கள் மூணும் பிரகாசமதாய் ஒரு சூலம் பெற ஓடிய வாயுவை மூலம் திகழ் தூண் வழியே அளவிட ஓடினார் திருப்புலம். வாயுவை விடாத அடக்கி பிராணவாயு உள்ளே எட்டு அங்குலம் வந்து வெளியே பன்னிரெண்டு அங்குலம் கழியுது. அந்த வண்ணம் கழிய விடாது அஜபா நடத்தோடு அடக்கணும். பன்னிரு பட்சியும் பரவா வண்ணம் என்னுள்ளே நிறுத்தும் இயற்கையும் விண்டான்பார் சிற்றம்பலாடிகள். ஏற்று இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை பிடிக்கும் கூறியது அமைப்பார் திருமந்திரத்தில். அடுத்தது தூய ஒளிகான பிராணவாயுவை இடை பெண்களை என்ற சூரிய சந்திர நாடிகள் வழியே செல்ல விடாத அடக்கி முதுகுத்தண்டின் இடையே உள்ள சுழுமுனை என்ற நடுநாடின் வழியே செலுத்தணும். அந்த சுழுமுனை நாடின் நாடி ஆறு ஆதாரங்கள் வழியே வளைந்து பாம்பின் நடை போல செல்லும். அதன் வழியே வாயுவை சிவயோக சாதனையில் செலுத்த வல்லார்க்கு புருவன்றுடைய இரு கதவுகள் திறக்கும். அங்கே ஜோதிமலை தோன்றும். இதைத்தான் திருவருட்பால ஜோதிமலை ஒன்று தோன்றிட்டு அதில் ஒரு வீதி உண்டாச்சு தடி அம்மா, வீதி உண்டாச்சு தடி அம்மாம்பார். காவிரி கொள்ளிடம் என்ற இரண்டு ஆற்றின் இடையில் ஆதிசேஷன் மீது பிரணவ வடிவாகிய திருக்கோயிலில் திருமால் பள்ளி கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிற தத்துவம் இதுதான். காவிரி கொள்ளிடம் என்ற இரண்டு நதிகளும் பிங்களை இடகலை என்ற இரு நாடிகள். ஆதிசேஷன் என்ற வெள்ளை பாம்பு, சுழுமுனை என்ற வெள்ளை நரம்பு வளைந்து செல்லும் அந்த நாடின் மீது பிரணவா பிரணவாகாரமாக பெருமான் சிவ நித்திரில் அமர்ந்திருக்கிறார் திருமால்னு நம்ம நுண்ணித்து உணரணும். சூழுமிருள் பாவகத்தை வீழ அழல் ஊடெரித்து அயாதியாகிய உள்ள பொருள்கள் ஆறு. அவை ஒன்றாகிய இறைவன், பல ஆகிய உயிர்கள், ஆணவமலம் கண்மமலம் சுத்தமாய் அசுத்தமாய் என்று இரண்டு மாயைகள். ஏகன் அநேகன் இருள் கர்மம் மாயை இரண்டு ஆக இவை ஆறு ஆதி இல்பர் திருவருட்பயன் கூறும் திருவருட்பயன் என்னும் மெய்கண்ட சாத்திர நூல் சொல்ற கருத்து. என்ன அர்த்தம்? ஏகன்னா ஒருவனாகிய இறைவனும், அநேகன் பலவாகிய உயிரும், இருள் ஆணவம் கர்மம் கர்மம் மாயை இரண்டு, சுத்தமாய் அசுத்தமாய் என்னும் இரண்டு மாயையும் ஆக இவையார் ஆகிய இந்த ஆறு பொருள்கள் ஆதியில் தோற்றம் இல்லாதனுங்கிறார்.
அடுத்தது ஜோதிமணி பீடமிட்ட மடமேவி, மிகுந்த ஒளியோடு கூடிய ரத்னமணிமயமான தவிசு இருக்கை உள்ள பட்டி மண்டபத்தை அடைந்து சிவயோக சாதனையால் இளைப்புற்ற ஆன்மா இளைப்பார். அது பிரமரந்திரம் கடந்தபின் தோன்றும். கட்டறுத்து இணையாண்டு கண்ணார நீர் இட்ட அன்பரோடு யாவரும் காணவே பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியேனேங்கிற மணிவாசகத்தில் கற்பகந்தெருவில் வீதி கொண்டு சுடர் பட்டி மண்டபமோடு ஆடிங்கிறார் கட்டி மண்டப திருப்புள்ள. மேலை வெளி ஆயிரத்து நாலிரு பராபரத்தின் மேல் பிரமரந்திரம் கடந்து பட்டி மண்டபத்தினும் கடந்த பின் ஆயிரத்தெட்டு இதழ் கமலத்தோடு கூடிய மேலை பெருவழி அடையணும். அங்கே ஐயனுடைய அருட்பெரும் ஜோதி தரிசனம் கிடைக்கும். இலங்கும் ஆயிரத்தெட்டு இதழ் தாமரை மேல் தாமரை போல் துளங்கிடும் நடன ஜோதியும் காட்டியும்பார் சிற்றரம்பலார் நாடிகள். அருணாச்சலத்தின் மூடி இது முன்னாடி படிச்சிட்டோம். அருணாச்சலம் சிவ ஒளி பிளம்பு மேலை பெருவெளியில் விளங்கும் சிவஜோதியோடு இறந்தட கலந்து நிற்கிற நிலை. மூலபர யோக மேல்குண்டிடா நின்றது உளதாகி நாடும் அதிவேக கால் கொண்டு தீமண்ட வாசி அனல் ஊடு போய் ஒன்றி வானின் கண் நாமமதி நாமமதி மீதில் ஊறும் கலா என்ப அமுதூரல் நாடி அதன் மீது போகின்ற ஆனந்த மேடை வெளியேறி நீ அன்றி நானின்றி நாடியினும் வேறுதானின்றி வாழ்கின்றது ஒரு நாளேம்பார் மூடுமணி திருப்புகழ். பட்டினத்தார் கூட சொல்றார், பூதமும் கரணம் பொறிகள் ஐம்புலனும் பொருந்திய குணங்கள் ஓர் மூன்றும் நாதமும் கடந்த வெளியே நீயும் நானுமாய் நிற்கும் நாள் உழுதோம்பர். வேலுமயில் வாகன பிரகாசம் அதில் தருத்து வேலின் ஒளி, அதாவது இது சிவ ஒளி, மயில் ஒளி வந்து மரகதமணியோட ஒளி, அது சக்தியின் ஒளி. ஆன்மா சிவசக்தியை சார்ந்தவோடு தன் வண்ணம் தவிர்த்து சிவசக்தி வண்ணமாகும். பொன்வண்ண தந்தாதின்னு நூலில் ஒரு பாட்டு, பொன் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி பொழிந்து இலங்கும் மின் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீழ்சடை வெளிக்குன்றம் வெள்ளிக்குன்றம் தன் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மால்விடை தன்னை கண்ட என் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் ஆதி ஆகிய ஈசனுக்கேம்பர். வீடும் அதுவே சரக்காழ்வாய். வீடுனா வீடுங்கிற முதல் நிலை நின்ற தொழிற்ப பந்தத்தின்று விடுபடுதான் வீடு. அதனை சிவயோக சாதனை மூலம் தான் பெற வேணும்னு அடிகள் தன் குருமூர்த்தியாகிய குமரவேட்ட வென்றார். ஓலசுரர் துன்பம் மிகுந்த போது ஓ என்று ஓலமிடுவது இயல்பு. அரக்கர் ஓலமிட்டு மாய வேதநாயகன் வேல்படை விடுத்தார். அரக்கர் ஓலமிட்டு மாய்ந்து அழிய வேதநாயகன் முருகவேள் வேல்படை விடுத்தார். ஓது குரமான், ஓதுன்னா ஆண்டோர் பொழுது உரைத்தல். வேத முதல் விண்ணோரும் மண்ணோரும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டர் உளன் அப்படின்னு மணிவாசகத்தால ஓதங்கிற சொல் புகழ்தான்னு பொருள்ல வருது. குறவட மடமகள் கொடி போல் முசுப்பின் மடவரல் வள்ளியும்பார் நக்கீர பெருமான். நம் செந்தில் மேய வள்ளி மணாளனுக்கும் பார் அப்பமூர்த்திகள். ஏடார் குழல் சொரூபி ஞானாதனத்தி மிகும் ஏறாள் குரத்தி மணவாளாம்பார் நாடா பிறப்புங்க சிதம்பரத்திற்குள்ள. அவள் கால் பிடித்து, காலுங்கிற சொல் இங்கே பிராணவாயு குறிக்குது, பாதத்தை குறிக்காது. வள்ளியம்மையாருக்கு ஞான பண்டிதன் உபதேசிக்கின்ற இடம் ஆதலால அதை உணரணும். உபதேசிக்கின்ற போது வள்ளியம்மையாருடைய பிராணவாயு அடங்குமாறு செய்தான் அப்படிங்கிறதான் கருத்து. மூலாதாரத்தின் மூன்றேழு கணலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தும் ஔவையார். எங்க விநாயகர் புராணத்தில் கால் பிடித்து மூலக்கணரை மதிமண்டலத்தின் மேலடுப்பின் தேகமிடுமோ பராபரமேமர் தாயுமான சுவாமிகள். திருமந்திரத்தில் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை பிடிக்கும் குறியதம்மர் பாகு கணுமொழி மாது குரமகள் பாதமுடைய மணவாளாங்கிறார் சுவாமிகள் திருப்புல. தச்சாமையில் சேவலாக்கி பிறந்த சித்தா குரப்பாவை தாட்குள் படிந்து சக்காகி அப்பேடையாட்கு புகுந்து மணமாகி தப்பாமல் இப்பூர்வ மேற்கு உத்தரங்கள் தெற்காகும் இப்பாரில் கீர்த்திக்கு சென்ற தச்சூர் வடக்காக மார்க்கத்தமர்ந்த பெருமாளைங்கிற தச்சூர் திருப்புல. கடத்த மறுப்பு இனக்கரி நல் கலைத்திரள் கற்புடை கிளியுள் கருத்து உருக திணைக்குள் இசைத்து இசைபாடி கனிக்குதலை சிறுக்குயிலை கதித்த மரக்குல பதியில் களிப்போடு கைப்பிடித்த மணப்பெருமாளைங்கிறது பொது திருப்புகழ். ஓம் என்னும் உபதேச வித்தோடு அணிவோனே. வள்ளிநாயக்கு முருகவேள் ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை உபதேசித்து சொன்னார். காலனோடு மேதி மட்க கால் காலன யமன் காலன காலனுக்கும் காலனான சிவபெருமான், மார்க்கண்டேயருக்காக மரளி உரைத்த சிவபெருமான். இந்த வரலாறு நம்ம நிறைய இடங்களில் படிச்சிருக்கோம், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அடுத்தது கா இது திருப்பூர் சொல்றார். தூமொழி நகைத்து கூற்றை மழுட உதைத்து கொத்த தோளுடைய என் அப்பருக்கு எட்டு திருவோணங்கிறார் வார்குல திருப்பூர். காலம் முதல் காலம் என்ற ஒன்றுக்கு எல்லா உயிர்களும் உயிர்களும் எல்லா தேவர்களும் மூர்த்திகளும் மூவர்களும் அடங்கியவர்கள். சிவமூர்த்தி ஒருவர் தான் காலத்திற்கு கட்டுப்படாமல் கடந்து விளங்குவார். சிவமூர்த்தியும் முருகமூர்த்தி வேற வேற இல்லை. ஐந்தெழுத்து சிவனும் ஆறு சிவனும் ஒருவரே. காலம் மூன்றும் கடந்து ஒளிரார் என்ற சீலமே நின் திருவருளாய் இந்திரசாலமாம் இச்சுகம் என எண்ணி நின் கோலம் நாடுதல் என்று கொடியனேங்கிறார். இப்படி பல அற்புதங்கள் இருந்த இந்த பாடலில் என்ன கருத்துரை? முருகா சிவயோக நெறியை தந்து அடியனை ஆட்கொண்டு அருள்வீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி எனும் திருப்பாத்திலும் திருக்கடவூர் அமர் பெருமாளின் திருப்பாத்து சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் வல்ல பழனி இறைக்கு அரோகரா, முருகாச்சரணம். குருநாதர் திருநா பெருமாள் திருடரே சரணம் சரணம். பழனி ஆண்டவர் கரோர் அரோர் அரோரா.